Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
என்ன பண்ணிருக்கலாம் அந்த பொண்ணுகிட்ட? சரி ஓகே, என்ன ஆச்சு? போன திங்கக்கிழமை போட்ட வெள்ளை யூனிஃபார்ம் என்ன ஆச்சு? போன திங்கக்கிழமை போட்ட யூனிஃபார்ம் வெள்ளை யூனிஃபார்ம் பொண்ணும் பையனும் கழட்டி நம்ம வீட்டுல கழட்டி வைக்கிறது இல்லை, எங்க வீட்டுல கழட்டி வைக்கிறது இல்லை. அதை அப்படியே வச்சுட்டு இவங்க வெளியில வந்துருவாங்க. ட்ரெஸ் அப்படியே நிற்கும் அங்கேயே. நீங்க பாத்திருக்கீங்களா உங்க வீட்டுல? ட்ரெஸ்ஸை கழட்டுறது இல்லை, யூனிஃபார்ம இவங்க வெளியில வந்துடுறது, அது அந்த இடத்துல நிற்கும், அது அப்படியே நின்றுட்டு இருக்கு. அதை எடுத்து ஒரு மாதிரி மேலே கீழே இது பண்ணி அநேகமா பையன் வந்து அது மேலே இங்க கொட்டியிருப்பான். அநேகமா அது மேல ஒரு சாக் பீஸால் அதை போட்டு இது பண்ணி போட்டுட்டு போடா, ஒரு சென்ட் அடிச்சு ஓடு, இன்னைக்கு ஓடு அம்மா, இனிமே கவனமா இருக்கேன்னாக்கா அதுதான் கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட். அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன? ஏன்னா எப்படியுமே நீங்க நல்ல யூனிஃபார்ம் போட்டு அனுப்பிச்சாலும் ஒரு மணி நேரத்துல அவன் மண்ணாக்கிக்க போறான். முதல்லயே மண்ணா அனுப்புறது என்ன கெட்டு போச்சு இப்போ அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். ஆனா இந்த அம்மா என்ன சொல்லிருச்சு, உங்க அம்மா பார்க்க கூடாதான்னு உடனே அந்த அம்மா வெடிச்சு கிளம்பிச்சு. உடனே பயங்கர போராட்டம், ஏன் நீ ஏன் செய்யறதில்ல, நீ ஏன் செய்யறதில்ல, நீ ஏன் செய்யறதில்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர். இந்த கிரைசிஸ்ல ஒரே ஒரு ஜீவன் மாத்திரம் சந்தோஷமா இருக்கு, அந்த பையன். இனிமே இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக முடியாது. நம்ம பிரச்சனை என்னுடைய ஆணி வேர்னு எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்களேன். வீடுகளில் நமக்கு இருக்கிற வருத்தம் என்னன்னா, வார்த்தைகளை முழுங்க நமக்கு தெரியல. எப்ப வார்த்தைகளை முழுங்கிட்டோமோ அதுக்கு பிறகு பிரச்சனை இல்லை. இதை யார் முழுங்கணும்? யார் முழுங்கிறதுன்றது இதை விட பெரிய பிரச்சனையாயிடும். நீ ஏன் அதை சொன்ன, நீ இப்படி சொன்னதுனால நான் அதை சொன்னேன். இதுல வந்து பெண்களுக்கு ஞாபக சக்தி ஜாஸ்தி, ஆண்களுக்கு கம்மி. பாவம் கடவுள் அவங்கள அப்படி படிச்சுட்டார். இல்ல பெண்கள் கரெக்டா சொல்லுவாங்க, இன்னைக்கு என்ன தேதி, இன்னைக்கு ஆகஸ்ட் ஏதோ 29, 30 ஏதோ ஒரு தேதிமா, என்ன தேதியா இருந்தா என்ன, இன்னைக்கு என்ன தேதி, இன்னைக்கு என்ன என்ன விசேஷம், இன்னைக்கு உன் பிறந்த நாளா? சிச்சி இல்ல. உன் தங்கச்சிக்கு பிறந்த நாளா? இல்ல. எல்லாத்தையும் கேட்பார். எங்க அம்மாக்கு பிறந்த நாளா, எனக்கு பிறந்த நாளா, இன்னைக்கு மகேஷுக்கு பிறந்த நாளா, எல்லாம் கேட்டு தெரியல, நீயே சொல்லுமார் கல்யாண நாள் இன்னைக்கு. பாருங்க அவருடைய கரகம் அது மாத்திரம் அவருக்கு ஞாபகம் வரல. இந்த அம்மா மறக்குமோ? கல்யாண நாளை மறக்குமான்னு நான் கேட்கல, கல்யாண நாளை இவர் மறந்து போனதை அந்த அம்மா மறக்குமான்னு கேட்கிறேன். மறக்கவே மறக்காது. 50 வருஷம் கழிச்சு சொல்லிக்காம உங்க அப்பாவுக்கு என்ன கல்யாண நாளே ஞாபகம் இருக்காது. ஞாபக சக்தி பெண்களுக்கு ஜாஸ்தி, அது அப்படி வந்துகிட்டே இருக்கும். ஒரு அம்மா என்கிட்ட சொல்லிச்சு, நான் எங்க நாத்தனாரோட பேசுறது இல்லைங்க, நான் பேசுறது ஏங்க என்னாச்சு, அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு நான் போனேன், வடச்சட்டியில வெந்து எச்சலையில எடுத்து என்ன வேலை செஞ்சேன், எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் அந்த அம்மா 300 ரூபாய்க்கு ஒரு புடவையை கொண்டு வந்து கொடுத்துருக்கு. சென்னை சில்க்ஸ் ஐயா கேட்டா கொந்தளிப்பாரு. இப்போ 300 ரூபாய்க்கு புடவை வாங்கி கொடுக்கலாமா? அன்னைக்கு 300 ரூபாய்க்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்தான். மறக்கவே மாட்டாங்க, உசுறு இருக்கிற மட்டும் மறக்க மாட்டான். அப்படியா, கல்யாணம் எப்ப நடந்ததுமா? போன மாசமா? இல்லையே. போன வருஷமா? இல்லையே. எப்பதான் நடந்தது கல்யாணம்? அதாச்சும் 20 வருஷம். 20 வருஷமா புடவையோடைய விலையை ஞாபகம் வச்சிருக்காங்க அந்த அம்மா. இது ஆண்களுக்கு எல்லாம் தெரியும். இப்ப அவங்க சைட்ல இருந்து ஒரு வீட்டுக்கு இன்விடேஷன், கல்யாண இன்விடேஷன் வந்து வச்சுக்க. இப்ப கணவன் இருக்காரு, கணவனுடைய அக்காவுக்கு மகன், அவனுக்கு கல்யாணம்னு வச்சுக்கோங்களேன். இன்விடேஷன் வருது. உடனே அவர் வந்து இங்க சொன்னாங்க, ஐயா வந்து எப்பவுமே அம்மாட்ட வெளியிலே கேட்பார் எவ்வளோ கொடுத்துடலாம் அப்படின்னு. அந்த மாதிரி கேட்டால் நல்லது. ஏன்னா எல்லார் எதிரிலையும் கேட்டால் அந்த அம்மாவிலையும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அது ஒரு டெக்னிக். அது அந்த ஐயா அதை ஒரு டெக்னிக்காக வச்சிருக்காரு. நிறைய பேருக்கு அந்த டெக்னிக் தெரியாது. உடனே மனைவி தனியாக கூப்பிட்டு என்ன செய்யலாம், ஒரு 5000 செய்யலைன்னு நம்மளை கேவலமாக நினைப்பாங்க இல்லையா? சொந்த அக்கா மகன் 5000 ரூபாய் செய்யணும் இல்லை நம்ம, எதுக்கு இல்லை எதுக்குன்ற இந்த அம்மா கேட்குது. இல்லைம்மா அக்கா மகன், நம்ம வீட்டில் கல்யாணம் நடந்தப்போ அவங்க என்ன செஞ்சாங்க? அவருக்கு அது ஞாபகம் இருக்காது, கழுது தெரியலையே. 3000 ரூபாய் செஞ்சாங்க, கூட 100 ரூபாய் போட்டு 3100 ரூபாய் வேணா நம்ம கொடுக்கலாம், அதுதான் நியாயம் அப்படின்னு அந்த அம்மா சொல்லும். இல்லை, ஞாபக சக்தி பெண்களுக்கு ரொம்ப அதிகம், ஆண்களுக்கு அது கம்மியா இருக்கு. இது உரசலுக்கு இது ஒரு பெரிய காரணமாயிருக்கு. இப்ப பாருங்களேன், இந்த உரசல்கள்லாம் வெளியில இருந்து பாக்குற போது ரொம்ப சாதாரணமா இருக்கு, ரொம்ப ரொம்ப சின்னதா இருக்கு, பெரிய விஷயமே கிடையாது. எல்லா வீட்டுல இருக்குது, இல்லாத வீடு இருக்குன்னு. எங்கள் வீட்டில் இதுவரை ஒரே ஒரு தகராறு கூட வந்ததில்லைன்னு ஒரு ஆள் சொன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கும், கணவன் வேற இடத்துல மனைவி வேற இடத்துல வாழறாங்கன்னு அர்த்தம். இதை தவிர வேற காரணமே இருக்க முடியாது. உரசல்கள் வருவது நல்லது. பேச்சுவார்த்தையே இல்லாமல் இருப்பதை விட சண்டை நடப்பது நல்லது. பேச்சுவார்த்தை இல்லைன்னு வைங்க, அதுதான் பிரேக்கேஜுக்கான ஆரம்பம் அது. ஆனா சண்டை இருந்தா எந்த நம்பிக்கையில ஒரு பெண்ணு சண்டை போடுறா? எப்படி அவர் வந்து மன்னிப்பு கேட்டுருவாருன்ற நம்பிக்கையில தானே அவ சண்டை போடுறா இல்ல? அது அவளுக்கு இருக்கிற அன்பு தானே அது. அல்ல, அது ஆண்கள் மேல பெண்களுக்கு இருக்கிற ஒரு வருத்தம். இங்க பேசுறது எதுவுமே நான் பேசுறது இல்ல, இங்க இருக்கிற பெண்கள்கிட்ட எல்லாம் கேட்டுட்டு வந்து அவங்களுடைய மனக்குறையத்தான் நான் இங்க சொல்லிட்டு இருக்கேன். ஒரு அளவு தணிஞ்சு போயிட்டா அந்த ஈகோன்றது இருக்கு பாருங்க, இந்த மேல் ஈகோன்னு சொல்றோம்ல, நான் ஆண், அந்த ஈகோ விட்டுட்டு என்னவோ ஒரு வார்த்தை தப்பா சொல்லிட்டேம்மா மன்னிச்சுக்கோன்னு ஒரு கணவர் சொல்லிட்டாருன்னு வைங்களேன், அதுக்கு பிறகு வாழ்நாள் முழுக்க அந்த பொண்ணுக்கு அவர் மேல கோபமே வராது. அந்த வார்த்தை வரமாட்டேங்குது, அதுதான் பிரச்சனை. இப்போ இந்த வார்த்தை வரணும்ன்றத நம்ம ஊர்ல எழுதி வச்சிருக்கோம். இப்ப ஆணுக்கு இதை சொல்றது கொஞ்சம் கஷ்டம், பெண்ணும் சொல்றது இல்லை. இப்ப பெரும்பாலும் பெண்களும் அதை சொல்றது இல்லை. மன்னித்துக்கொள் அப்படின்ற வார்த்தையே நம்ம ஊர்ல கெட்ட வார்த்தை ஆயிடுச்சு. இப்போ யாரை பார்த்து என்ன சொன்ன, உன்னை பழி வாங்காம விட மாட்டேன்னு எல்லா சீரியல்ல சொல்றாங்களா? அதை கேட்டு கேட்டு மன்னிச்சுக்குங்க, I am sorry அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறோம். இப்ப சென்னையில இருக்கிற பள்ளி மாணவர்கள், நல்ல பெரிய பள்ளிகளில் படிக்கிற புத்திசாலியான 100 மாணவர்களை தேர்ந்தெடுத்து அமெரிக்காவிலிருந்து வந்த சில கல்வியாளர்கள் ஒரு ஒர்க் ஷாப் நடத்தினாங்க, ஒரு பயிற்சியகம். அவங்களோட புத்திசாலித்தனம் எப்படி, அவங்க நடந்துக்கிற முறை எப்படி, கடைசியில ரிப்போர்ட் எழுதினாங்க. இந்தியாவினுடைய மாணவர்கள் மாணவிகள் படு புத்திசாலிகள், அமக்களமான புத்திசாலிகள். அவங்கள்ட்ட இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, ஒரு குழுவுக்குள் சின்ன சின்ன சச்சரவுகள் வருகிற போது சாரின்ற வார்த்தை அவங்க உபயோகப்படுத்துவதே இல்லை என்று குறிப்பு எழுதினார்கள். மன்னிச்சுக்கன்றது எவ்வளவு அழகான வார்த்தை இல்லை? அதை முதலில் ஒருவர் சொல்லுகிற போது அந்த இடத்தில் கொதிகலனா இருக்கிற வெப்பநிலை இறங்கி விடுகிறது. இதை பெண்ணும் சொல்லணும், ஆணும் சொல்லணும். நான் ஏன் முதல்ல சொல்லணும்? அவர் தானே முதல்ல பேசினாரு, அவர் சொல்லட்டும் என்று பெண் இருந்தாலோ அவளுக்கு இருக்கிற வாய்க்கு அவ வந்து மன்னிப்பு கேட்டா தான் நான் அவள்கிட்ட பேசுவேன் என்று ஆணும் சொன்னால் இது விலகி விலகி போகிறது. விலகி விலகி போ. அப்பாவும் அம்மாவும் பேசாமலே ஒரு வீட்டுல ஒரு வாரம் இருந்தாங்கன்னா யார் ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்பாவா அம்மாவா? இல்லைங்க, குழந்தைகள் கஷ்டப்படுது. குழந்தைகள் வாடி போகுது. அவன் வெளியில சொல்ல தெரியாது அதுக்கு, ஆனா அதனுடைய சின்ன மனசுக்கு புரியுது, என்னவோ சரியில்லை எங்க வீட்டுலன்னு அதுக்கு தெரியுது. இந்த பசங்கன்னு ஒரு படம் வந்தது, பாண்டியராஜ் எடுத்த படம். நீங்க ஒருவேளை பார்த்திருக்கலாம் அந்த படத்தை. அந்த படத்துல வாத்தியார் பசங்கள்லாம் உட்காத்தி வச்சு, ஸ்டூடெண்ட்ஸ் உட்காத்தி வச்சு கேட்கிறாரு, யார் யாரெல்லாம் வீட்டு பாடம் செஞ்சுட்டு வரல அப்படின்னா ஒரு பொண்ணு எழுந்து நிக்குது. அதான் நான் பார்த்தேன், எல்லாரும் செஞ்சுட்டு வந்தாதான் மழை பெஞ்சிருமே, நீ ஏன் செய்யல வீட்டு பாடம்? சார், நேற்றுக்கு எங்கள் வீட்டில் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப சண்டை சார், ஒருத்தரை ஒருத்தர் திட்டிக்கிட்டே இருந்தாங்க சார், அதனால தான் வீட்டு பாடம் செய்யலைன்னு அந்த குழந்தை சொல்கிறான். உடனே எல்லா பசங்களும் சிரிக்கிறாங்க. அந்த ஆசிரியர் ஒரு நல்ல ஆசிரியர். அவர் சொல்றார், ஏன்டா எல்லாரும் சிரிக்கிறீங்க? எல்லா வீட்லயும் அப்பா அம்மானா சண்டை வரத்தான் வரும். இன்னைக்கு கூட நான் எங்க வீட்டுக்காரமோட சண்டை போட்டு தான் ஸ்கூலுக்கு வந்திருக்கேன், எதுக்கு சிரிக்கிறீங்க என்று சொல்லி அந்த சிச்சுவேஷனை அமைதிப்படுத்துறார். ஆனா அந்த குழந்தையினுடைய கண்ணீர் உலராமல் தானே இருக்கிறது. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை வந்தா மிக அதிகம் பாதிக்கப்படுவது குழந்தைகள் தான். சின்ன சண்டை வந்த போது பையன் வந்து அம்மாவை பிடிச்சி கேட்கும், are you fighting with daddy? அப்பாவோட சண்டை போடுறீங்களா? ஆமா, அந்த ஆள் சரியில்லை. Will you divorce அப்படின்னு கேக்குது. இதை யார் யார் கேட்டிருக்காங்கன்னு இலக்கியத்துல இருக்கிற சிலதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. மீனாட்சி அம்மை பத்தி ஒரு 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 கவிதை தொகுப்பு இருக்கு. அதுல ரொம்ப அழகான ஒரு சம்பவம். சொக்கநாதரும் மீனாட்சியும் ஊஞ்சல்ல உட்காந்து ஆடிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பேர் ஊஞ்சலையும் யார் ஆட்டுறதுன்னாக்க, இந்த பூதகணங்கள்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பூதகணங்கள் ஆட்டுது. இங்க ஒரு பூதம் ஆட்டுது, அங்க ஒரு பூதம் ஆட்டுது. இந்த பக்கம் சொக்கன் உட்காந்துருக்கான், அந்த பக்கம் மீனாட்சி உட்காந்துருக்கான். இது சொக்கன் பக்கத்துல இருக்கிற பூதம் ஆட்டிக்கிட்டே அந்த பூதத்தை பார்த்து, அங்க பாருங்குது. எங்க பார்க்க சொல்ற? சொக்கனோட தலை. சிவபெருமானுக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனா முடியல அங்கங்க சிவப்பு சிவப்பா இருக்கு. உடனே மீனாட்சிக்கு பக்கத்துல இருந்த பூதம் கேக்குது, ஐய என்ன இது, இவருடைய சடையில சிவப்பு சிவப்பா இருக்கே, எங்கிருந்து வந்தது? அப்ப மீனாட்சிக்கு பக்கத்துல இருந்த பூதம் சொல்லுது, மீனாட்சி அம்மையோட காலை பாரு, காலை பாருன்னு காமிக்குது. அவளுடைய கால்களிலே அவள் இட்டிருந்த அந்த மருதாணி இருக்கே, செம்பஞ்சு குழம்பு, அந்தந்த இடத்துல அழிஞ்சிருக்குது. அப்படின்னா என்ன இன்ஃபரன்ஸ்? அந்த அம்மா காலில் விழுந்து அவர் மன்னிப்பு கேட்டிருக்காருன்னு அர்த்தம் என்று சமணன் சொன்ன போது இங்கே தழைத்த இந்து சமயத்தினுடைய ஆதி வேறாயிருந்த ஞான சம்பந்த பெருமான் சொன்னார், அது தேவையில்லை, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், இந்த உலகத்திலே நல்லா வாழ முடியும். எப்படின்னா கணவனும் மனைவியுமாய் சேர்ந்து வாழுகிற வாழ்க்கை இருக்கே, அதை வாழுகிறவர்கள் நல்ல விதமாய் வாழலாம் என்று ஞான சம்பந்த பெருமாள் சொன்னது. இந்த உலகம் முழுவதுமே சிவனும் சக்தியுமாய் என்று இணைந்து இருக்கிற காரணத்தால் மனிதர்களே, நீங்களும் கணவனும் மனைவியுமாய் வாழுகிற வாழ்க்கை தான் உங்களை அடுத்த பிறவியிலும் நன்றாக வாழ்வதற்கு அனுமதிக்கும். இந்த பிறவியிலேயே நீங்கள் சொர்க்கத்தை காணலாம். உடனே அவர் கொதிச்சு கொந்தளிச்சார். அந்த அவங்க வீட்டுல வாஷிங் மிஷின் இல்லைன்னு வைங்களேன். அவர் உடனே கொதிச்சு கொந்தளிச்சு, என்ன பெரிய அவமானம், உன்னுடைய புடவையை நான் துவைப்பதா, நான் சன்னியாசியா போக கூடாதுன்னாரு. அவர் நல்லா யோசிச்சுட்டேன், இனிமே இங்கதான் நீங்க என்ன வேலை கொடுக்குறீங்களோ அந்த வேலையை செஞ்சுட்டு உங்களுடைய உங்க கால் அடியிலே நான் இருப்பேன் அப்படின்னார். சரி, இன்னில இருந்து நீ இதுல சேர்ந்துக்கோ அப்படின்னாக்க, குருவே இந்த மடத்துல எல்லாருக்கும் வேலைகள் இருக்கே, துறவு என்பது இல்லறத்திலிருந்து தப்பி ஓடுவதல்ல. இந்த மண்ணில் அப்படி ஒரு கான்செப்டே கிடையாது. வள்ளுவன் அறத்துப்பாலிலே முதலில் இல்லறத்தை வைத்து அதற்கு பிறகு துறவரத்தை வைத்தான். ஏனென்றால் ஒன்றிலிருந்து என்னுடைய வீடு என் குடும்பம் என்று இருந்த அன்பை விரிவு செய்து இந்த சமூகத்தையே அரவணைக்க வேண்டும் என்று எது நினைக்கிறதோ அதுதான் துறவு. அந்த துறவுக்கான ஆரம்பம் என்ன? ஒரு பையன் இருக்கான், இந்த ஒரு 20 வயசு 22 வயசுல இருக்கிற பசங்களை செத்துருக்கான். பெண்களுக்கு அந்த மாதிரி முடி வளரவே மாட்டேங்குது. நீளமா வளர்த்து சில பேர் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டிருக்கான் பின்னாடி, காதுல ஒரு கடுக்கனை போட்டிருக்கான். ஒரு பைக்கை வாங்கி வீட்டுல பேரிச்சம்பழத்துக்காக பின்னாடியில போட்டு வச்சிருப்போம்ல இரும்பு, இந்த காயலாங்கடை இரும்புன்னு அது சொல்லுவான். அது இந்த கவுண்டமணி வந்து அதை பேரிச்சம்பழக்காரனு கொடுக்கறதுக்கு ஒரு கார் வச்சிருப்பாரு, அதை மாதிரி இரும்பு அது. அந்த இரும்பெல்லாம் உருக்கி ஒரு வளையம் போட்டு கையில போட்டிருக்கான். கேட்டா கெத்துன்ற. வீட்டுல அப்பா ஒரு ரூம்ல இருந்தா அந்த ரூமுக்கு அவன் வரமாட்டேங்கிறான். அவர் போயிட்டாரான்னு சொல்லி அப்புறமா அந்த ரூமுக்கு வரேன்றான். அவ்வளவு பாச பிணைப்போட இருக்கான்.
இந்த மாதிரி இருக்கிறவனுக்கு நம்ம அவனை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுது? எவ்வளவு சுயநலமா இருக்கான்ல, சுயநலம். எனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன வேணும் தான் யோசிக்கிறான். அப்பா இவ்வளவு கஷ்டப்படுறாரு, அம்மா இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, ஒரு வார்த்தை யோசிக்க மாட்டேன்றாங்க. சுயநலமா இருக்கான்னு நம்ம நினைக்கிறோம். அப்படிப்பட்டவனை அடக்குவதற்கு நம்முடைய தேசத்தில் சொல்லி வைத்தார், தெரித்து கொண்டு போவதுதான் துறவு. என் குழந்தைக்குன்னு விட்டு கொடுக்கிறேன், நாளைக்கு முகம் தெரியாத யாரோ ஒருவனுக்கு நான் விட்டு கொடுத்தால் நான் துறவியாகிவிட்டேன், அவ்வளவுதான். இதைத்தான் இந்த தேசம் சொன்னது. இல்லறத்திலிருந்து வருவதுதான் துறவர், இல்லறமே வேண்டாம் என்று போவது அல்ல துறவர். இப்படி இருக்கிற குடும்பத்திலே அமைதி இருப்பதற்கு ஒரே ஒரு விஷயம்தான், பெண்ணினுடைய மனசு எப்படி என்று ஆண் யோசித்திருக்கிறாரா? ஒரு உதாரணத்துக்கு நான் நடந்த சம்பவம் ஒண்ணு சொல்றேன். சென்னையில இருக்கிற ஒரு ஷாப்பிங் மால்ல நானும் என் ஃப்ரெண்டு வைதேகி ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கோம். அப்ப என்னுடைய பாஸ், என் அலுவலகத்துல எனக்கு மேலதிகாரி, அவர் வந்து ஒரு அமெரிக்கர், அவர் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர். அவர் எதிரில் வந்துட்டார். இந்த அமெரிக்கர்களுக்கே என்ன வழக்கம்னாக்க, யாரை பார்த்து சகஜமா பேசுவாங்க, சகஜமா பாராட்டுவாங்க. என்கிட்ட ஹாய் how are you எல்லாம் கேட்டார். நான் சொன்னேன், this is my friend Vaidehi. அப்படின்னா, hi Vaidehi, how do you do, your saree is very pretty அப்படின்ட்டார். உன்னுடைய புடவை ரொம்ப அழகா இருக்கு. அது அமெரிக்கர்கள் சுபாவமா சொல்லுவாங்க, எல்லாத்தையுமே புகழ்ந்து அவங்களுக்கு இது. இந்த பொண்ணு என்ன பண்ண, அப்படியே நின்னுட்டா, ஒண்ணுமே சொல்லலை. ஒரு thank you, ஒரு சின்ன சிரிப்பு, எதுவும் இல்லை, அப்படியே நிக்கிறா. அவ போன நான் சொன்னேன், ஏ உனக்கு அறிவு இருக்கா? அந்த ஒரு மனுஷன் வந்து உன்கிட்ட பேசி ஹலோன்றாரு, உன் புடவை நல்லா இருக்குன்றாரு, ஒரு சிரிப்பாவது நீ சிரிச்சிருக்கலாம்ல, இல்ல thank you நான் சொல்லியிருக்கலாம். அவ என்ன பதில் சொன்னான்றதை தயவு செஞ்சு எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க. அவ சொன்னா, யாருமே பாராட்டி பழக்கமே இல்லையா, அதனால என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலன்னு. பிரச்சனை என்னுடைய ஆணிவேர் இதாங்க. பல ஆண்களிடம் நான் பேசுற போது என்கிட்ட கேட்பாங்க, நீங்க என்ன பட்டிமன்றத்துல பெண்களுக்கு அப்படி என்ன வக்காலத்து வாங்குறீங்க, நீங்க என்ன அப்படி வாங்குறீங்க? சண்டைக்கு நிப்பாங்க. சார் அந்த தலைப்பை கொடுத்துட்டாரு எங்க நடுவர், வேணா அடுத்த தடவை மாத்திக்கிறேன்னா. அந்த தலைப்பை கொடுத்தா நான் அதுக்கு தானேங்க பேசணும். இல்ல உங்களுக்கு நிலவரமே தெரியல. கல்யாணம் ஆனப்போ என் மனைவி எப்படி இருந்தாங்க தெரியுமா? கோவில்ல இருக்கிற அம்மன் மாதிரி இருந்தா. இப்ப எப்படி சார் இருக்காங்க? வெளியில இருக்கிற துவாரபாலகி மாதிரி இருக்கா. முன்னாடி ஒவ்வொரு வார்த்தையும் யோசிச்சு யோசிச்சு பேசுவா, இப்ப வாயை திறந்தா நிறுத்தவே மாட்டேங்கிறா. நிறைய ஆண்களுக்கு இருக்கிற வருத்தம் என்னன்னா, கல்யாணம் ஆன புதுசுல இருந்த மாதிரியே இல்லையே. அப்போ அந்த வருத்தத்துக்கு காரணம் என்னன்னு நம்ம யோசிக்கணும் இல்ல? அந்த வருத்தத்துக்கு ஒரு காரணம் இருக்கு, அதை யோசிக்கணும். ஏன் பெண்கள், சில பெண்கள் அப்படி மாறிடுறாங்க? ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை யோசிச்சு யோசிச்சு பேசுறவ ஏன் பத்திரகாளி மாதிரி வாயை திறந்தா மூட மாட்டேங்கிற, எஃப்எம் ரேடியோ மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க சில பெண்கள்.
அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. பேச்சு என்பது ஒரு குடும்பத்தில் தாம்பத்தியத்துக்கு ரொம்ப தேவை. பேச்சு இருக்கு பாருங்க, அதுதான் பாட்டுக்கு ஸ்ருதி எப்படி அவசியமோ அப்படி ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும்னாக்க, அந்த மனைவி அங்க சந்தோஷமா இருக்கணும்னா பேச்சு என்பது அவசியம். நீங்க எல்லாரும் யோசிச்சு பாருங்களேன், கல்யாணம் ஆன புதுசுல கணவனுக்கும் மனைவிக்கும் பேச்சு எப்படி அருவி மாதிரி இருந்தது. நிறைய பேச்சு இருந்தது இல்ல, சில பேருக்கு மறந்து இருக்கும், லேசா ஞாபகம் இருக்குன்றாங்க. ஆனா கல்யாணம் ஆன புதுசுல எவ்வளவு பேச்சு இருந்தது. அந்த அம்மா சொல்லுது, நாங்கெல்லாம் வந்து கன்னியாகுமரிக்கு எக்ஸ்கர்ஷன் போனோம், நான் கத்திரிப்பூ கலர் புடவை கட்டிக்கிட்டு போயிருந்தேன். அப்படியா, நீ கத்திரிப்பூ கலர் புடவையா கட்டிக்கிட்டு போனன்றான். அந்த அம்மா அதை 32வது தடவையா சொல்லுது. முதல் தடவை கேட்டா மாதிரி அப்படியா அப்படியான்னு கேட்கிறான். ஏன்னா கல்யாணம் ஆகி அப்பதான் 6 மாசம் ஆயிருக்கு. அப்ப பேச்சு எப்படி அருவி போல இருந்தது. சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாவற்றையும் அந்த மனைவி அவரிடம் சொல்லணும்னு நினைக்கிறார். எங்க அம்மா இன்னைக்கு போன் பண்ணியிருந்தாங்க, இன்னைக்கு பக்கத்து வீட்டுல வெங்காய சாம்பார் வச்சிருக்காங்க. இவருக்கு அந்த விஷயம் எல்லாம் அல்பமா இருக்கு, இருந்தாலும் அவர் ஆர்வமா கேட்டுக்கிற மாதிரி ஒரு நடிப்பு நடிக்கிறார். அப்படியா அப்படியா. அதே மாதிரிதான் அவர் தன்னுடைய அலுவலகத்தை பத்தி ஏதோ சொல்றாரு, அந்த அம்மாவுக்கு அது விளங்கல. அவருடைய அலுவலகத்துல அவரோட பாஸ் அவரை திட்டிருக்கான். அதை வீட்டுல வந்து சொல்றாரு. உடனே இந்த அம்மா கொதிச்சு கொந்தளிச்சு, அவன் யாரு, அவன் யாரு உங்களை சொல்றதுக்கு அப்படின்னு திட்டுறாரு. மனசுக்குள்ள நினைக்குது, இந்த ஆளுக்கு இதுதான் சரி. ஆனா வெளியில சொல்றது, அவ எப்படி உங்களை திட்டலாம், நாக்கு மேல பல்ல போட்டு உங்களை சொல்றதுக்கு அவ யாரு, அப்படி இப்படி. அந்த அம்மாவுக்கு புரியல, அலுவலக விஷயம் அந்த அம்மாவுக்கு புரியல, இருந்தாலும் பேசுது. இந்த அம்மா சொல்லுகிற சின்ன சின்ன விஷயங்கள் அவருக்கு முக்கியமானதாக படவில்லை, இருந்தாலும் பதில் சொல்லுகிறார். பேச்சு நடந்துகிட்டே இருக்கு. இந்த பேச்சு தாங்க ஜீவநாடி. ஆனா பாருங்களேன், திருமணமாகி 10 வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பேச்சு என்ன ஆகுது? என்ன ஆகுது? அவர் மெதுவாத்தான் வர்றார், வேலை ஒண்ணு வெட்டி முறிகிற மாதிரி இல்லை, இருந்தாலும் நிதானமா தான் வர்றார். வந்த உடனே சாப்பிட்டாச்சா, பசங்களை தூங்கியாச்சா, செலவுக்கு ஏதாவது காசு வேணுமா, ஊர்ல லெட்டர் வந்ததா, சரி நான் தூங்க போற டயர்டா இருக்கு, 4 வார்த்தை தான் பேசுறாரு. இந்த அம்மா மனசுக்குள்ள 1000 விஷயம் வச்சிருக்கே, எங்க போய் பேச முடியும்? பெண் எங்கே போய் பேசுவாள்? பேசுவதற்கு அவளுக்கு நாதியே இல்லையே. ஏன்னா ஒரு தோட்டத்திலிருந்து அந்த செடியை நாம் பிடுங்கி கொண்டு வந்து இன்னொரு மண்ணிலே நட்டு இருக்கிறோம் இல்லையா? எல்லா பெண்களும் பிறந்த வீட்டுல எப்படி இருந்தாங்க? அந்தந்த வீட்டுல அவ தான் ராணி இல்ல? எங்க அம்மாவுக்கு நான் தான் ராணி.
என்ன ராணி மாதிரி தான் வளர்த்தாங்க. பல சமயம் படிச்சுட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு பரீட்சை போது சாப்பாட்டை வாயில தான் ஊட்டி வளர்த்தாங்க அம்மா. எல்லா பெண்களும் அப்படித்தானே. அவரவர்கள் பிறந்த வீட்டில் அவரவர்களுக்கென்று சலுகை அதிகம். அவ 7 மணிக்கு எந்திருக்கலாம், 8 மணிக்கு எந்திருக்கலாம். அப்பா கூட வந்து அம்மா சொல்லும், எவ்வளவு நேரம் தூங்குறா பாருங்க, இன்னொரு வீட்டுக்கு போனா அடி வாங்குவாங்க. அப்பா சொல்ல, ஏ தூங்கட்டும் விடு. அவர் மனைவி அப்படி தூங்கினா அவருக்கு பிடிக்காது. அந்த மகளை, ஏய் தூங்கட்டும், குழந்தை தானே, நாளைக்கு போய் அதுதானே கஷ்டப்படும், எழுப்பாத எழுப்பாத, உன் டபரா தொண்டை அவள்கிட்ட காட்டாதங்கிற. அப்படித்தானே அவ வீட்டுல ராணி மாதிரி தானே இருக்கா. அண்ணன் தம்பி எல்லாம் இவளுக்கு ஏவல ஆள்கள். அம்மா என் சூரிதாரை வாங்கிட்டு வர மாட்டேன்ற அம்மா அண்ணன்னா அம்மா என்ன சொல்லுது, அண்ணனை கூட, ஏய் தங்கச்சி சொல்றா போய் வாங்கிட்டு வாடா, இவ ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வரதுக்கு தான் நான் இருக்கேன்னா போட அப்பாட்ட சொல்லிடுவேனோ, அவன் பதறி அடிச்சுட்டு ஓடுறான். ராணி மாதிரி இருக்கா. அந்த வீட்டில் அவளுக்கென்று இருக்கிற உறவுகள், நட்பு, எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இல்ல அம்மா வீட்டை சுத்தி நமக்கெல்லாம் எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து நம்ம கோயிலுக்கு போறது என்ன, ட்ரெஸ் எடுக்க அவங்களோட தான் போவோம். அந்த காலங்கள்ல என்னங்க ஆச்சு? திருமணமான உடனே ஒரு செடியை ஒரு மண்ணிலிருந்து எடுத்து விடுகிறோம், இன்னொரு மண்ணிலே பதிய வைக்கிறோம். அது பிழைத்துக் கொள்கிறது, அது வாழுகிறது. வாழ்வதோடு மாத்திரமல்ல, தான் வந்த மண்ணுக்கு அது வளமும் சேர்க்கிறது. அந்த மண்ணை அது வாழ வைக்கிறது. ஆனா விட்டுட்டு வந்த மண்ணு அதனுடைய நினைப்பு அந்த பொண்ணோட மனசுல இருந்து போயிரும் நினைக்கிறீங்களா? என்னன்னா, நாங்கெல்லாம் திரும்ப பிறந்த வீட்டுக்கு போற போது முன்னாடி இருந்த மாதிரி எங்களால இருக்க முடியல. உண்டா இல்லையா? 20 வயசு 22 வயசு அந்த வீட்டுல நாங்க தானே கோல வச்சுக்கிட்டு இருந்தோம், நாங்க தானே ராணி மாதிரி இருந்தோம். திருமணமாகி வர்ற போது அதே மாதிரி உட்காந்துக்கிட்டு டிவி ஸ்டாண்ட்ல காலை போட்டு, அம்மா காஃபி, என்ன நீ இன்னைக்கு உப்புமா பண்ணிருக்க, நீ எனக்கு உப்புமா பிடிக்காதுன்னு தெரியல உனக்கு, நல்ல ஒரு தோசை சுட்டு கொண்டு வா, இப்படி அம்மாட்ட முன்னாடி பேசினவங்க தான் நாங்கெல்லாம். இப்போ ஏன்னா வரும்போதே ஒரு வில்லங்கத்தோடயே வந்திருக்கோம் நம்ம. உடனே அம்மா சொல்றே, அவரை கவனி, அவரே கவனிச்சு பாருமா, எனக்கு ஏதாவது குடுமா, ஏய் முதல்ல அவரை போய் கவனிடு. அவர் இல்லாம வந்தா முதல் கேள்வி, ஏன் நீ மாத்திரம் வந்திருக்க, ஏன் அவர் வரல, ஏ இது ஏன் வீடு, நான் நினைச்சப்போ வருவேன், நினைச்ச மாதிரி வருவேன், இனிமே முடியாது. ஏன்னா அம்மாவே கேக்குறா, அவர் இல்லாம நீ மாத்திரம் ஏன் வந்த, அந்த ஆள் தொல்லை தாங்கல, இங்க இருக்கலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு. அம்மா என்ன சொல்றா, அதெல்லாம் சரி கண்ணு, நாளைக்கு காலையில பஸ்ஸுக்கு டிக்கெட் போட சொல்லிட்டா. அடிப்பாவி, நீதானே வாவான்னு லெட்டர் எழுதின, அவரோட வர சொல்லி லெட்டர் எழுதின, நீ மட்டும் தனியா வந்திருக்க.
அப்போ இந்த வீடு இன்னும் பழகல, அந்த வீட்டுல இருந்து எங்களை அனுப்பிச்சிட்டாங்க. நாங்க எங்க இருக்கோம்? இல்ல இந்த வீடு இன்னும் எங்களுக்கு மண்ணு, இந்த மண்ணு ஒட்டல இன்னும். அந்த மண்ணு என்ன சொல்லுது, நீ அங்கதான் இருக்கணும், இது இல்ல உன்னுடைய இடம். அப்போ அங்கும் இல்லாமல் இங்கும் இல்லாமல் இருக்கிற பெண்ணின் மனசு ஏதோ ஒண்ணுத்த பிடிச்சுக்கிட்டு தான் நிக்கணும். எதை பிடிச்சுக்க முடியும்? கணவனுடைய அன்பு என்ற ஒன்றை தவிர வேறு எதை பிடிக்க முடியும்? எதையும் பிடிக்க முடியாது. அப்போ அதற்கு தேவை கொஞ்சம் பொறுமை. அவளுக்கு என்று ஒரு அவ குழம்பு நல்லா தான் வைக்க.